தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான இடங்களில் நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் அனைத்தும் இடிந்து கிடக்கின்றன. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பல ஊர்களுக்கு செல்லும் போது அந்த பிரச்சனை இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நிதி தேவையில்லை, தனியார் பங்களிப்புடன் பிபிபி மாடலிலே அந்த வீடுகளை திரும்ப கட்ட முடியுமா? ஏன்னா பல வீடுகள் இடிந்து மக்கள் குடியிருக்க முடியாமல் பணம் கிடையாது, திருப்பி கட்டுறதுக்கு பூட்டிட்டு வாடகைக்கு இருக்காங்க. அமைச்சர் அவர்கள் அதையெல்லாம் பிபிபி மாடலிலே கட்டித்தர.
தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு முன்னர் பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் ஊரகப் பகுதிகளில் வாழும் விளிம்பு நிலை மக்களுக்காக கட்டப்பட்டு தற்போது சீரமைக்க முடியாமல் மிகவும் பழுதடைந்த வீடுகளுக்கு மாற்றாக புதிய வீடுகளை கட்டித்தர இந்த அரசு முடிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டில் இத்திட்டத்தின் கீழ் இருபத்தையாயிரம் புதிய வீடுகள் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டித்தரப்படும்.